Praise Lord everyone. இன்றைக்கான டாபிக் என்னென்னா, தீர்க்க தரிசனத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். வேதத்தில் தீர்க்க தரிசனத்தை பற்றி என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நாம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, தீர்க்க தரிசனத்தை வரத்தை வந்து விரும்பணும். இன்னொன்று வந்து தீர்க்க தரிசனம் சொல்கிறது வந்து எப்படின்னா, மனுஷனுக்கு வந்து பக்தி விருத்தியை உண்டாக்கும். இன்னொன்று புத்தியை கொடுக்கும், ஆறுதலை கொடுக்கும். அதாவது மனுஷனை வந்து தேவனிடத்தில் கிட்டிச்சறதுக்கு அது ஒரு நல்ல இதாக இருக்கும். அப்புறம் வந்து தீர்க்க தரிசனம் சொல்கிறது வந்து சபைக்கு வந்து பக்தி விருத்தியை உண்டாக்கும். நாம் வந்து அந்நிய பாஷை பேச சொல்ல அதுக்கு அர்த்தம் சொல்லாவிட்டால் கூட, அர்த்தம் சொல்லலைனா கூட தீர்க்க தரிசனம் பேசுகிறது வந்து அந்த அந்நிய பாஷையை விட மேலானது அப்படின்னு சொல்லி பைபிள் வந்து சொல்லுது. அதுக்கப்புறம் என்னென்னா, தீர்க்க தரிசனம் வந்து விசுவாசிகளுக்கு வந்து அடையாளமாக இருக்குது. அப்புறம் வந்து தீர்க்க தரிசனம் சொல்கிறது வந்து ஒரு அவிசுவாசி, ஒரு ரட்சிக்கப்படாதவனை வந்து அது வந்து ரட்சிக்கப்பட வைக்கி. அப்புறம் தீர்க்க தரிசனம் சபையில் வந்து 2 இல்லை 3 பேருக்கு மேலே பேசலாம். தீர்க்கதரிசிகளுடைய ஆவி வந்து தீர்க்கதரிசிகளுக்குள்ளே அடங்கியிருக்கு. இன்னொன்று வந்து லாஸ்ட்டாக வந்து நாம் தீர்க்க தரிசனத்தை நாடணும். Thank you everyone. More அப்டேட்ஸ்க்கு please subscribe our channel.